Kanchipuram சங்கரமடத்தில் எழுபத்தி ஓராவது இளைய மாடாதிபதியாக கணேஷ் சர்மா சன்னியாச ஆசிரம தீட்சை பெற்றுக் கொண்டார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பத்மநாபன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பத்மநாபன், தற்போது இளைய மாடாதிபதியாக கணேஷ் சர்மா சன்னியாச ஆசிரம தீட்சையை பெற்றுக் கொண்டார். இது தொடர்பான கூடுதல் தகவல்கள் என்ன, விரிவாக சொல்லுங்க.
வணக்கம் சார்லதா. காஞ்சிபுரம் என்றாலே கோயில் நகரம் அழைக்கப்படும் இந்த பகுதியில் வந்து வரதராஜ பெருமாள் மற்றும் வந்து ஏகாம்பரேஸ்வரர், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் தான் இந்த பகுதி வந்து புகழ்பெற்றது. உலக உலக புகழ்பெற்ற காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுடைய இந்த பகுதியில் அமைந்துள்ள சங்கர மடத்தில் வந்து எழுபத்தி ஓராவது இளைய மடாதிபதியாக சுப்ர ஸ்ரீ சுப்பிரமணிய கணேச சர்மா என்ற ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் வந்து தற்போது வந்து இன்று வந்து எழுபத்தி ஓராவது பெயர் மாற்றப்பட்டு இன்று காலை அவருக்கு வந்து படம் அதாவது பதவியேற்றுக் கொண்டார். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் அவருக்கு வந்து அவருடைய மடாதிபதிகள் மற்றும் இருக்கக்கூடிய குருக்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு வந்து தீட்சை வழங்கினார்கள். அதுக்கு முன்பு வந்து அவர் பெற்றோரிடம் அவர் அவர் ஏற்கனவே அணிந்திருந்த பூ பூநூல் போன்ற மற்றவனை அவர் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டு அவருக்கு காவி உடை அணிய அணியப்பட்டு அவர் அந்த குளத்தில் வந்து நீராடி அவருக்கு அந்த புனித ஸ்நானம் செய்யப்பட்டது. அவர் அங்கிருந்து அழைத்து வரப்பட்டு காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் வந்து அருளாசி பெற்று அங்கிருந்து ஊர்வலமாக ஜெய ஜெயேந்திர சரஸ்வதி சாமி மற்றும் புதிதாக பொறுப்பேற்க உள்ள ஸ்ரீ கணேச சர்மா அவர் வந்து பதவியேற்பதற்காக அங்கிருந்து நேராக சங்கர மடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு அதாவது பெயர் மாற்றப்பட்டு ஸ்ரீ சத்திய சந்திரசேகர் சரஸ்வதி சாமி என்று அவருக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அவர் அங்கிருந்து இளைய மடாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்தியாவிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வந்தக்கூடிய சுவாமிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் எல்லாம் இதில் கலந்து கொண்டாங்க. தமிழக ஆளுநர் வந்து ஆர் என் ரவி மற்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் இதில் முக்கிய பிரமுகர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். முக்கிய நிகழ்ச்சியாக இந்த கருதப்படும் ஏராளமான பக்தர்கள் அங்கு வந்து அவருடைய ஆசி பெறும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அவர் இந்த பதவியேற்றத்தை தொடர்ந்து காஞ்சிபுரம் நகரம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய, இந்தியாவிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடியவர்களும் தற்போது காஞ்சிபுரம் காஞ்சி மடத்தில் வந்து சங்கர மடத்தில் வந்து அவருடைய ஆசி பெறுவதற்காக நீண்ட வரிசை நின்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.